அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட். வாங்க, இன்றைக்கி சுக்குமல்லி காப்பி செய்கிறதுக்கு பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இது இஞ்சி நானாகவே வாங்கி கடையில் ஒரு கிலோ வாங்கி அது தனியாக தோலை சீவி வெயிலில் காய வச்சு வச்சுருக்கேன். இவ்வளவும் நான் போட போகிறதில்ல, இதில் கொஞ்சமாக எடுத்துக்குவேன். இங்கே பாருங்கள், இதில் பட்டை, கிராம்பு நாலு, ஏலக்காய் ஒரு பதினஞ்சு, மிளகு ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கேன். சரிங்களா? நான் வறுக்கும்போது வீடியோ போடணுன்னு நினச்சிருந்தேன், கரண்ட் இல்லாதனால தான். சரிங்களா? இது இது வந்து கொத்தமல்லி ஒரு நூறு கிராமு. இங்கே பாருங்கள், இது ரோஜா இதழ்கள். ஆமாம், இது ரோஜா இதழ்கள் வந்து காய வச்சு வச்சுருக்கேன். இந்த ரோஜா இதழ்கள். சரிங்களா? ஆமாம், இந்த ரோஜா இதழ்கள், கொத்தமல்லி நூறு கிராமு. இந்த இந்த மாதிரி பட்டை வந்து இந்த மாதிரி பட்டை வந்து ஒரு மூணு பட்டை, பதினஞ்சு ஏலக்காய், ரெண்டு டீஸ்பூன் வந்து மிளகு. சரிங்களா? இஞ்சி இதில் கொஞ்சம் எடுத்துக்குவேன் நான். சரிங்களா? ஆமாம், நான் சுக்கு மீ இவ்வளோ போட போகிறதில்ல, நான் சுக்குக்காக அரைச்சி வச்சுருக்கேன். எப்போவுமே டீ போடும்போது இந்த இஞ்சி தூளும் கொஞ்சம் போட்டுக்குவேன். அதனால தான் நான் வீட்டில் தான் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுக்குவேன். இது வந்து இப்போ ரோஜா இதழ்கள் தான். இது மாதிரி தான் நான் கொண்டாந்து இதழ்களை காய வச்சு கழுவி நிழல்ல காய வச்சு வச்சுருக்கேன். இருங்க, அரைச்சிட்டு இப்போ வர காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இதுதான் இப்போ அரைச்சது சுக்கு பொடி இது. ஆமாம், சுடு தண்ணி வச்சு ஒன்றரை ஸ்பூன் போட்டு கொதிக்க விட்டு நல்லா வடிகட்டி பனை வெல்லம், சர்க்கரையை போடக்கூடாது, பனை வெல்லம், நாட்டு சர்க்கரை இது எது வேணாலும் சேர்த்து குடிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். இது வந்து இஞ்சி பொடி தான். இஞ்சி காமிச்சேன் இல்லைங்களா, அது ஒரு கிலோவுக்கு இவ்வளோ தான் வந்துச்சு. இதில் நான் ஏலக்காய் போட்டு அரைக்க மாட்டேன். ஏன்னா தலைவலி இப்படி யாரும் கா காலில் அங்கே இங்கேன்னு சுளுக்கு பிடிச்சிச்சுன்னா கூட இதை கொஞ்சோண்டு பாலில் கலந்து அப்படியே பத்தாட்டம் போட்டாக்கா அது வலி சரியாகும். அதனால் இது இஞ்சி பொடி இது. ஆமாம், இஞ்சி சுக்கு பொடி தான் இது. இது வந்து இது சுக்குமல்லி காப்பி. இது செஞ்சு பாருங்கள். எங்கள் சே மாஷா அல்லா பி கே எஸ் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துக்கு. எல்லா புகழும் இறைவனுக்கே.